இந்த வீடியோட டைட்டிலில் ஒருத்தரை காமிச்சிருப்பேன். இவர் எல்லாருக்கும் தெரியும். நிறைய அரசு அலுவலகங்களில் இவருடைய இந்த புகைப்படம் இருக்கும். அப்புறம் நிறைய பேர் வந்து இந்த சட்டை பையில் கூட வச்சுட்டு இருப்பாங்க. உங்க வீட்டில் கூட இருக்கலாம். உங்க வீட்டில் இருக்குன்னா இவர் ஒரு தடவை நினைச்சு பாருங்க, இவர் என்ன சொன்னாருன்னு படிச்சு பாருங்க. சில விஷயங்களை நாமளும் செய்யலாம் அப்படின்ற ஒரு நோக்கம் தான் இந்த Aayesha Teachers Family யாதும் ஊரே யாவரும் கேளீர். இவர் சொன்ன நிறைய விஷயங்கள்ல எனக்கு பிடிச்ச அதை விட நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல ஒரு சிலதை மட்டும் இந்த வீடியோல சொல்லிட்டு இன்னைக்கு போகலான்னு நினைக்கிறேன். Welcome to August அப்படிதான் சொல்லணும். கடந்த காலங்களை மறந்து விட்டு எதிர்காலத்தை நோக்கி நகர வேண்டிய கட்டாயத்துல எல்லாருமே இருக்கிறோம். தோல்வி மட்டுமே இறுதி கிடையாது, தோல்வியிலிருந்து படிப்பினை தான். நம்ம உயரத்துக்கு போகும்போது கீழே விழதான் செய்வோம், கீழே விழுந்தா மேலே எழதான் செய்வோம். இன்றைய தோல்வி என்றுமே நிரந்தரம் கிடையாது. நமக்கு ஒன்று கிடைக்கல அப்படின்னா அதை விட சிறந்த ஒன்று கிடைக்கும் அப்படின்றது உண்மைதான். அப்படி பார்க்கும்பொழுது இவர் சொன்ன நல்ல விஷயங்கள்ல ஒரே விஷயம், கற்பி, எஜுகேட். ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? கற்பி, எஜுகேட் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு எஜுகேட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. கற்பி ஒன்று சேர் புரட்சி செய். நாம் இங்க புரட்சி செய்ய போறதில்ல, எஜுகேட் பண்ணாவே போதும். இந்த எஜுகேட் பண்றதுக்கு தான் நம்ம ஒன்னா சேர்க்க போறோம். ஸோ அதுதான் இந்த Aayesha Teachers Family அப்படின்றது என்னன்னா, ஆசிரியர்களை ஒன்றிணைக்கிறதுக்காக தான் இந்த யாதும் ஊரே யாவரும் கேளிர்ன்ற ஸ்லோகனே இந்த சேனலுக்கு டைட்டிலாக லோகோலாம் வச்சிருக்கிறது. யாதும் ஊரே யாவரும் கேளிர்னும் போது இந்த சேனல் வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டுமா சொந்தம், இந்தியாவுக்கே சொந்தம். இந்தியாவுக்கு மட்டுமா சொந்தம், இந்த உலகத்துக்கே சொந்தம். உலகத்துக்கு மட்டுமா சொந்தம், அந்த சராசரங்களை ஆளும் அந்த இறைவனுக்கே சேர்த்து தான் சொந்தம். இந்த லைவ்ல இருக்கவங்க யாராவது கமெண்ட் போடுறதா போடுங்க. இந்த லைவ் 15 மினிட்ஸ் அதுக்கு மேல நகராது, இதோட நிறுத்திக்கலாம். இந்த Aayesha Teachers Family யாதுமுறை யாவரும் கிளியர் வழியாக இவர் சொன்ன வாசகங்கள் தாங்கி இதுல நான் செயல்பட்டு இருக்கேன். கற்பி, ஒன்று சேர், எஜுகேட் பண்ணா போதும். புரட்சி செய்யறதுக்கு முன்னாடி நிக்கணும், தலைவனா நிக்கணும், உரிமைக்காக குரல் கொடுக்கணுன்றதெல்லாம் கிடையாது. ஒருத்தனுக்கு மீன் வாங்கி தரதை விட மீன் பிடிக்க கத்து கொடுத்துட்டு போயிடலாம். இதை நான் சொல்லலை, என் அகாடமியில் படிக்கிற ஜனார்த்தனன்ற என்னுடைய சகோதரர் சொன்னார், அண்ணன் சொன்னார், என்னோட வயதில் மூத்தவர் ஜனார்த்தனன், கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட். அவர் தான் ஒரு நைட்டு ஒரு 9 9:10 இருக்கும் அந்த டைம்ல சொன்னார், சார் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியுமா? என்ன சார் என்ன பண்ண, ஒருத்தனுக்கு மீன் வாங்கி கொடுக்கறத விட மீன் பிடிக்கிறது எப்படின்னு கத்து கொடுத்துருங்க, அவன் எவ்வளவு மீன்னா பிடிச்சிட்டு போயிடுவான். ஒவ்வொரு மீனா வாங்கி, இது வஞ்சர மீன், இது வாழை மீன், இது வந்து ஜாமீன் அப்படின்னு வாங்கி கொடுக்க தேவையில்லை, நீங்க கற்றுக் கொடுத்தா போதும். அதுதான் இங்கேயும் ஆசிரியர் தேர்வு வாரியம் தொடர்பான அரசாணைகள், விளக்கங்கள், ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நடைமுறைப்படுத்தப்படும் செயல்படுத்தப்படும் இட ஒதுக்கீடுகள், அதில் இருக்கிற கவனக்குறைவான செயல்பாடுகள், இது எல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு உரிமைகளை கேட்டுக்கிறோம், அவ்வளவுதான். இது வந்து என்ன, பாகிஸ்தான்ல இருந்து நம்ம இந்தியாவுக்கு எதிராக செயல்பட போறோமா? பாகிஸ்தானிலிருந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்காக செயல்பட போறோமா? We are not a enemy of Teachers Recruitment Board. ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு எதிரானவர்கள் எந்த ஆசிரியர்களும் கிடையாது. பிறக்கும் போதே கங்கணம் கட்டிக்கின்னு ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கு எதிராக பேசணும், வழக்கு போடணும்லாம் யாரும் கிடையாது. ஒரு தவறு நிகழ்கிறது, அதற்கான தீர்வை நோக்கி செல்கிறார்கள். ஒரு கவனக்குறைவு ஏற்படுகிறது, அந்த கவனக்குறைவை சரிப்படுவதற்காக கேட்கிறார்கள், மனு வைக்கிறாங்க, கோரிக்கை வைக்கிறாங்க, கால் பண்ணி கேட்கிறாங்க. இதுல யாருமே பாகுபாடு கிடையாது. அதே மாதிரி ஒரே ஒரு தேர்வு மட்டும்தான் நீ இலக்கு கிடையாது. இங்க அடுத்து செகண்ட் டிகிரி டீச்சர்ஸ் டிஆர்பி இருக்கு, அடுத்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் டிஆர்பி இருக்கு, பிஜி டிஆர்பி இருக்கு, திரும்பவும் அப்படியே நியமன தேர்வு வரப்போகுது, அப்புறம் பாலிடெக்னிக் டிஆர்பி வரப்போகுது, ஸ்பெஷல் டீச்சர் டிஆர்பி வரப்போகுது, எஸ்சிஇஆர்டி எக்ஸாம் வரப்போகுது, law and engineering college professor TRB எல்லாம் வரப்போகுது இல்லையா? Good afternoon teachers. Hi sir, good afternoon, வணக்கம். அப்புறம் சொல்லிட்டேன், ஆயிஷோட வேலையே என்னன்னா கற்பி, கற்பி ஒன்று சேர், புரட்சி செய், அது தேவையே இல்லை. எனக்கு மூணாவது வாரத்துல உடன்பாடு கிடையாது. புரட்சி செய் அப்படின்னு சொல்லி புரட்சி செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. எழுத்தறிவித்தால் போதும், ஒருத்தருக்கு எஜுகேட் பண்ணிவிட்டா போதும், அவங்களுக்கு தேவையானதை அவங்க வாங்கிப்பாங்க. அதுதான் அடுத்து இதை தான் எடுத்துட்டு வரும். இந்த ஏற்கனவே நிறைய நாள் காமிச்சிருப்பேன். இந்த புத்தகம் ரொம்ப அழகா இருக்கும். டைம் இருக்கும்போது அப்பப்போ ஏதாவது படிக்க, மொத்தமா படிக்க வேணாம். தோல்வியில் எனக்கு நம்பிக்கை இல்லை. இருக்கு பாருங்க, இதுதான் தோல்வியில எனக்கு நம்பிக்கையே கிடையாது. ஏன் தோல்வியில நம்பிக்கை கிடையாதுன்னா, தோல்வி நம்முடைய கவனக்குறைவுகளை என்ன பண்ணிடும்? நினைவுறுத்தும். ஒவ்வொருத்தரோட தோல்வியும் அவங்களுடைய கவனக்குறைவான செயல்பாடுகளை கண்டுபிடிச்சு கொடுக்கும். To finding the weakness when we are failures. When we are loser, we are finding our negativity and reason for the failures. எப்போ நம்ம லூசர் ஆகுறோமோ அப்பதான் நம்மளுடைய நெகட்டிவ் விஷயங்கள் தெரிய வரும். Why we not top 10 place? That's simple. நமக்கு ஃபெயிலியர் ஆயிட்டோம், வாய்ப்பு கிடைக்கலன்னும் போது நாம ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி என்ன கேட்டுக்கணும் அப்படின்னா, why not I am the first mark? அவ்வளோதான். நான் முதல் மதிப்பெண் எடுத்திருந்தா இந்த மாதிரி நிலைமை எனக்கு எடுத்திருக்காது, நடந்திருக்காது அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டாவே அப்போதான் எல்லா லிஸ்ட்டும் வரும். எவ்வளவு கவனக்குறைவாக நாம் படிச்சுட்டு இருந்தோம், எழுதிட்டு இருந்தோம், ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம். 200 பணியிடங்களுக்குள்ள நம்மளால வர முடியலையா, ஒரு 20 பணியிடத்துக்கு வர முடியலையா, 10 பணியிடத்துக்கு வர முடியலையான்னு ஒரு கேள்வியை கேட்கும் பொழுது இந்த உந்து சக்தி உங்க அடுத்த தேர்வை நோக்கி எடுத்துட்டு போகும். ஒவ்வொரு மரங்களும் சில நேரங்களில் வெட்டப்படும். மரங்கள் வெட்டப்பட்டாலும் அது மீண்டும் துளிர்விட்டு வெளியே வரும். அது போலதான் மனிதர்களும், மனிதர்கள் மனிதர்களாலே வெட்டப்படுவார்கள், மனிதர்கள் மனிதர்களாகவே நயவஞ்சகப்படுத்துவார்கள், மனிதர்கள் மனிதர்களாகவே கிண்டல் கேலி உள்ளாக்கப்படுவார்கள், மனிதர்கள் மனிதர்களுக்கு எதிராகவே மாறுவார்கள். இது கலியுகம். கலியுகத்தில் கல்கி அவதாரம் எடுத்து வருவாரெல்லாம் கிடையாது, நீங்களே கல்கியா மாறிடுங்க. ஒரு போர்க்களத்தில் செல்கின்ற ஒரு போர் வீரன் எப்படி இருக்கணும் அப்படின்னா, உன்னிடத்தில் ஒரு வாள் இருக்கிறது, வில் இருக்கிறது, அம்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேற்று நைட்டு ஆயிஷா அகாடமியில் ஒரு மோட்டிவேஷன் கொடுத்தேன். அதை அப்படியே இங்கே சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன். உன்னை நான் போர்க்களத்திற்கு அனுப்புகிறேன் தளபதி என்ற முறையில். அப்படி போர்க்களத்தில் அனுப்பும் பொழுது உன்னிடத்தில் வாளை கொடுக்க மாட்டேன், வேலை கொடுக்க மாட்டேன், வில்லும் அம்பும் மட்டும்தான் கொடுப்பேன். நீ போர்க்களத்தில் செல்லும் பொழுது உன்னிடத்தில் வாளும் இல்லை, வேலும் இல்லை, வில்லும் அம்பு மட்டுமே கொடுத்து அனுப்புவேன். அந்த வில்லும் அம்பு மட்டுமே உன்னிடம் இருக்கும் பொழுது உன்னை காப்பாற்றுவதற்கான கவச எஃகிலாலான அந்த கவசத்தை கொடுக்கவே மாட்டேன் தளபதி என்ற முறையில். எதிரி நாட்டிலிருந்து வருகின்ற ஒரு வீரன், அவனுடைய அம்புகள், அவனுடைய வாள், அவனுடைய வேல், அவனுடைய வேலானது உன் நெஞ்சில் செலுத்துவதற்கு எந்த நொடியிலும் கனப்பொழுதிலும் ஏயப்படலாம். அந்த வாளின் முனையில் நஞ்சுகள் தேய்க்கப்பட்டிருக்கலாம்.
அந்த வேலின் முனையில் நஞ்சுகள் தேய்க்கப்பட்டிருக்கலாம். வேல் முனையில் நஞ்சு தேய்க்கப்பட்டு எய்யப்படும் அந்த வேலானது உன் நெஞ்சை வந்து தொடும் பொழுது உன்னிடத்தில் கவசம் இல்லையே என்று முன்னாடியே வருந்தக்கூடாது. உன்னிடத்தில் தான் அம்பும் வில்லும் கொடுத்துள்ளேன் அல்லவா? எதிரி நாட்டில் உள்ள எதிராளி வாளை ஏந்தும் முன் உன் கைகளை விரைவாக உன்னிடத்தில் உள்ள அம்பின் நாணில் பொருத்தி, வில்லின் நாணில் அம்பை பொருத்தி நீ ஏயும் நொடி கனப்பொழுதுதான் உன்னுடைய வெற்றி. எதிரி எந்த நொடியில் வாளை ஏந்துவான், எதிரி எந்த நொடியில் வேலை எய்வான் என்று காத்திராமல் உன்னிடத்தில் உள்ளதை மட்டுமே கொண்டு கனப்பொழுதில் நீ செயல்பட்டால் நீ வெற்றி வீரனாக வீடு திரும்புவாய், வாகை பூவும் சூடுவாய். அம்புகள் தேய்க்கப்பட்ட வாள் வருகிறது, அம்புகள் தேய்க்கப்பட்ட வேல் வருகிறது, அம்புகள் தேய்க்கப்பட்ட அம்புகள் வருகிறது என்று பயந்து கொண்டு என்னிடத்தில் கவசம் இல்லை என்று ஓடி ஒதுங்கினால், ஓடி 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 ஒதுங்கினால் வெற்றி கிடைக்காது. வீரனாகிய ஆசிரியர்களுக்கு இதை தான் நான் சொல்ல முடியும். போர்க்குணம் இருக்க வேண்டும். நாம் தோற்றுவிட்டோம் என்ற நிலையில் கூட போர்க்குணம் இருக்க வேண்டும். நம்முடைய நுண்ணறிவை பயன்படுத்தும். நம்மிடத்தில் இருக்கின்ற அந்த வில் அம்பு மட்டும்தான் நம்முடைய உடைமை. வில் அம்பு என்றாலே நல்லா புரிந்து கொண்டிருக்கும். வில் என்பது புத்தகம், அம்பு என்பது நம்ம கிட்ட இருக்கிற எழுதுகோல். இது ரெண்டுமே சரியா பயன்படுத்தும். எதிர்வரும் காலங்களில் நாம் குறைவான மதிப்பெண்ணும் எடுக்கக்கூடாது, வேறு யாரிடத்திலும் நாம் கெஞ்சவும் கூடாது. என்னுடைய மதிப்பெண் தான் முதல் மதிப்பெண்ணாக இருக்கும். என்னுடைய மதிப்பெண்ணானது முதல் 10 இடத்தில் வரும். என்னுடைய மதிப்பெண்ணை வைத்து தான் மற்றவர்கள் மதிப்பெண்களை வந்து மதிப்பிட வேண்டும், அளவிட வேண்டும், அதற்கான ஒரு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு உந்து சக்தி இருந்தாலே போதும், உங்க தோல்விகளும் உங்களுடைய மன உளைச்சலும் மன அழுத்தமும் எல்லாம் காணாம போயிடும். நீங்கள் அம்பை எய்துகிறீர்கள் என்றால் உங்களிடத்தில் வில்லின் நாணில் பொருத்துகின்ற அம்பு நொடி பொழுதை விட கனப்பொழுதை விட விரைவாக பொருத்தி எய்தால் மட்டுமே எதிரி எனும் வினாக்களை உங்களால் அடித்து வீழ்த்த முடியும். இதை தவிர வேற என்ன சிறப்பாக மோட்டிவேஷன் கொடுக்க முடியும்? நேற்று இரவு இதுதான் ஆயிஷா அகாடமி டீச்சர்ஸுக்கு கொடுத்த மோட்டிவேஷன். நமக்கு வினாக்கள் எப்படினாலும் வரலாம். இந்த உலகத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். பொய்களும் புரட்டுகளும் பணமும் லஞ்சமும் அதிகார வர்க்கமும் அரசியல்வாதிகளின் சூழ்ச்சியும் அதிகாரிகளின் அலட்சியமும் ஊழலும் இருக்கும், பணமும் இருக்கும், நடமாட்டம் இருக்கும், பணப்புழக்கங்கள் இருக்கும், பண பரிமாற்றங்கள் எல்லாமே இருக்கும். இதையெல்லாம் நாம் கண்டு கொள்ளவே கூடாது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்து போகட்டும். இது கலியுகம். கலியுகத்தில் அசுரர்கள் இருக்கதான் செய்வார்கள். நாமெல்லாம் தேவர்கள். அப்ப நம்ம தேவர்கள் தேவ குணத்தோடு நம்ம செயல்பட்டா போதும். இந்த இடத்துல வந்து பணம் இருக்கு, ஊழல் இருக்கு, லஞ்சம் இருக்கு, அது இருக்கு அப்படின்னு சொல்லி அதை சுத்தம் பண்ண போனா நம்ம மேல சாக்கடை அடிக்கும். சாக்கடையை நாம கிளீன் பண்ண போகலாம். ஆனா சாக்கடையை கிளீன் பண்ண போயிட்டா அது அங்கேயே தான் இருக்கிற மாதிரி இருக்குமே தவிர, அப்படியே மீண்டு வந்தாலும் அந்த சாக்கடையில இருக்கிற துர்நாற்றம் நம் மீது வீசிக்கொண்டே இருக்கும். அதனால இந்த கலியுகத்தில் அசுரர்கள் இருப்பார்கள். இந்த பூலோகத்தில் கள்ளிச்செடியும் இருக்கும், துளசி செடியும் இருக்கும். இதெல்லாம் ஆயிஷால சொல்ற மோட்டிவேஷன் தான். இந்த பூ உலகில் கள்ளிச்செடியும் இருக்கும், துளசி செடியும் இருக்கும். நாம் கள்ளிச்செடியாக இருக்க போகிறோமா, துளசி செடியாக இருக்க போகிறோமா என்பது இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு கட்டளை, பிறப்பின் நோக்கம். சில கள்ளி செடிகளை பார்க்கும் பொழுது அந்த கள்ளி செடிகளுக்கு நம்ம பால், தேன், என்ன விதமான நல்ல வார்த்தைகளை தினமும் சொன்னா கூட அது மாறவே மாறாது. அது போலதான் சில மனிதர்களும் சில அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் அப்படின்னு பார்க்கும் பொழுது கள்ளிச்செடியின் இயல்பை எந்த காலத்திலையும் மாற்ற முடியாது. அதற்கு தேன் கொடுத்தாலும் விஷம் கொடுக்கும், பால் கொடுத்தாலும் விஷம் கொடுக்கும், தண்ணீர் கொடுத்தாலும் விஷம் கொடுக்கும், பூமியில் நல்ல சத்துக்கள் இருந்தாலும் விஷம் கொடுக்கும். நீங்கள் அதை வீட்டில் வைத்து கொண்டு தினமும் அதற்கு கள்ளிச்செடியை கள்ளிச்செடியே நீ நல்ல விதமான பாலை தான் தரணும், நீ ஏன் இந்த மாதிரி விஷத்தன்மை கொடுக்குற சொன்னாலும் அது அதோட இயல்பில் தான் இருக்கும். யாரையும் யாரும் மாற்ற முயற்சிக்காதீர்கள். யாரையும் யாரையும் எதிர்பார்க்காதீர்கள். உங்களுக்கு நீங்களே துணை. உங்களுடைய மனசுல என்ன இருக்கோ அதை உடனடியாக செயல்படுத்துறதுக்கு திட்டத்துல இறங்குங்க. யாரையும் வேடிக்கை பார்க்க வேணாம். இழந்து விட்டதை மறந்துடுங்க. யாரும் யாரையும் திருத்தவும் முடியாது. யாரு யாரையும் எதிர்பார்க்கவும் கூடாது. உன்னை மட்டுமே நீ வழிநடத்தி சென்றால் வெற்றி வீரனாகவும் இருப்பாய், வெற்றி வாகை பூ சூடும் நாளும் இருக்கும். நீங்கள் இந்த உலகத்தை விட்டு மறையும் பொழுது பார்த்தீங்கன்னா, நீங்க செத்துட்டீங்கன்னா, இல்லை நீங்க செத்துற நான் செத்துட்டா எப்படி இருக்கணும் சாவு தெரியுமா? நம்முடைய இரத்த உறவுகளை தாண்டி இந்த உலகத்தில் இருக்கிறவங்க, இந்த ஊர்ல இருக்கிறவங்க, வேற ஊர்ல இருக்கிறவங்களாம் உங்களுடைய உடலை சுமக்கிற மாதிரி ஒரு பாக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு செயல்படுங்க. நீங்கள் இறந்து விட்டீர்கள் என்றால் உங்களுடைய இரத்த உறவுகள் உங்களுடைய உடலை சுமக்க கூடாது.
இரத்த உறவுகள் அற்றவர்கள் உங்க உடலை சுமப்பதற்காக முண்டியடித்து கொண்டு வந்து உங்களுடைய சவ ஊர்வலத்தில் நிற்கும்படியான வாழ்க்கையை வாழ்வதற்கு நீங்கள் தயாராகி விடுங்கள். மீண்டும் அடுத்த நேரில் சந்திக்கிறேன். உங்களுடைய கேள்விகள் எதனா இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அடுத்த நேரலில் அதுக்கெல்லாம் பதில் சொல்லலாம். இன்றைய காணொளி இந்த நேரலையானது உங்களுக்கு ஒரு உந்து சக்தியை கொடுக்கறதுக்காக தான். உங்களுக்கு எதனா கேள்வி இருந்தால் பதில் சொல்ல சொல்லுங்க, சொல்லிட்டு போயிடுறேன். ஏன்னா இது முடிச்சுக்கலாம். Okay Ramalingam sir, good afternoon sir. Next year BO exam வருமா சார்? கண்டிப்பாக பிஓ எக்ஸாம், கண்டிப்பாக பிஓ எக்ஸாம் ரிவைஸ் ஆனுவல் பிளான்ல பிஓ எக்ஸாம் இன்க்ளூட் ஆகி வந்துடும். Jasmine Amala, good afternoon teachers. மதிய வணக்கம், குட் ஆஃப்டர்நூன். கோபாலா கிருஷ்ணன் சார், ஏன் டெலீட் பண்ணீங்க? நீங்க எப்படி போட்டாலும் நான் மெசேஜ் பண்ண தான் போறேன், ஏன் டெலீட் பண்ணீங்க? நவசக்தி, குட் ஆஃப்டர்நூன் சார், சரியா சொன்னீங்க. ஓ கோபாலகிருஷ்ணன் அதே தான் சொல்றீங்களா? Okay okay. Lakshmi Geethanjali Vasan, okay. உங்களுக்கு பெரிய விதமான கேள்விகள் இல்லை, சரிங்களா? உங்களில் ஒருவன் டிஎன்பிஎஸ்சி இந்த நேரலில் வந்ததற்கு வணக்கங்கள். இந்த நேரலை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த நேரலை நாளை காலை 10 மணிக்கு இருக்கும். நாளை காலை 10 மணிக்கு ஒரு நேரலையில் உங்களை சந்திக்கிறேன். பார்க்கலாம். நாளை காலை 10 மணி இருக்கலாம், இல்லை மதியானம் ஒரு 2 மணி இருக்கலாம், ஈவினிங் 7 மணி இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஏர்லி மார்னிங் 4 மணி கூட இருக்கும். So early morning 4 o'clock, அப்புறம் before noon 10 o'clock, afternoon 2 o'clock, evening 7 o'clock, அப்புறம் நைட்டு ஒரு 10 மணிக்கு, இந்த மாதிரி ஏதோ ஒரு லைவ் செட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். நேரம் ஒதுங்க மாட்டேங்குது. எஸ்ஜி கட் ஆஃபா? எஸ்ஜிடி கட் ஆஃப் தானே, முன்னாடி தானே சொல்லிட்டேன். கட் ஆஃப் என்பது ஒரு காணல் நீர், கண்களை கலங்க செய்யும் ஒரு கணக்கீடு, அவ்வளோதான். கட் ஆஃப் என்பது ஒரு காணல் நீர், அது கண்களை கலங்க செய்யும் ஒரு கணக்கீடு. அதை நோக்கி போனீங்கன்னா பைத்தியம் பூச்சிரும், விட்டுருங்க, அது தேவையே இல்லை நமக்கு. பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வசந்த் வசந்த் தலையில தான் கொட்டணும். பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷனை பற்றி நான் 2 வருஷமா ஒன்று தான் சொல்லிக்கிறேன், திரும்பவும் திரும்பவும் அதையே கேட்டேன். அப்படி நேரில் வந்தால் தலையிலேயே நங்கு நங்கு நங்குன்னு கொட்டணும். 2025 டிசம்பருக்குள்ள ஏதோ ஒரு மாசத்துல வரப்போகுது. சாகிற நாள் தெரிஞ்சாதான் வாழ்வீங்களா? என்ன வசந்த்? வசந்த் சொல்லுங்க, உங்க சாகிற நாள் தெரிஞ்சுதான் வாழ்றீங்களா? இல்ல இல்ல, எப்போ பசிக்கும்னு எக்ஸாக்டா தெரிஞ்சுதான் சமைக்கிறீங்களா? பசிக்கும் நான் சமைச்சு வைக்கிறேன், பசி உணர்வு வரும் நான் சமைச்சு வைக்கிறேன். கரெக்டா 2 மணிக்கு தான் சாப்பிடுவேன்னு எல்லாம் ஒன்றும் கிடையாது இல்லையா? அந்த மாதிரி எக்ஸாம் வரும், 2025 டிசம்பருக்குள்ள எக்ஸாம் வரும், நம்ம சமைச்சு வச்சிடணும், நம்ம படிச்சு வச்சுக்கணும்.
அவ்வளோதான். உங்ககிட்டயே பதில் இருக்குல்ல வசந்த், அப்புறம் என்ன? யூஜிடிஆர்பி ஃபைனல் லிஸ்டா? அதான் சொல்லிட்டேனே, சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா, பிழையுடன் வேண்டுமா பிழை இல்லாமல் வேண்டுமா? எப்படி இருந்தாலும் இப்போ வரப்போது அந்த பிழையை சரி பண்ணி ரிவைஸ் பண்ண போறாங்க. திங்கட்கிழமை சத்தியமாக கண்டிப்பாக வெளிவிட்டு விடுவார்கள். இதுக்கு மேல அவங்களால வச்சுக்க முடியாது. எவ்வளவுதான் அவங்களே பார்த்து பார்த்து உட்காந்து நம்ம கிட்ட கொடுத்து அதை நாம சரிப்படுத்தி திரும்ப அவங்க சரிப்படுத்தி விடுவாங்க. அதனால பயப்படாதீங்க, திங்கக்கிழமை வந்துடும். தமிழ் அந்த லிஸ்ட் திங்கக்கிழமை வந்துடும். ஓகே, பிடி அப்பாயின்மெண்ட் அது உங்க ஆகஸ்ட் 30ஆம் தேதியில கொடுத்துருவாங்க, கவலையப்படாதீங்க. யாரெல்லாம் பிடிடிஆர்பி எக்ஸாம்ல அந்த செலெக்ஷனிஸ்ட் இருக்கீங்களோ உங்களெல்லாம் தடுக்கவே முடியாது. நீங்கெல்லாம் கேட்டு தாண்டி உள்ள போயிட்டீங்க. கேட்டை தாண்டி உள்ள போனால உங்களுக்கான அந்த கவுன்சிலிங்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லாம் வந்துடும். ஆகஸ்ட் 30ஆம் தேதிக்குள்ள உங்க கைக்கு வந்துடும். நீங்க போய் அட்டண்டன்ஸ்ல போய் சைனே பண்ணிடுவீங்க. Don't worry, சரிங்களா? Be cool and keep calm. இறைவனை நோக்கி வேண்டிக் கொள்ளுங்கள், சிந்தித்துக் கொள்ளுங்கள். லைவ் முடிச்சுக்கலாங்களா? லைவுக்கு வாங்கன்னு சொல்லி நான் தான் லிங்க் கொடுத்தேன். இந்த லைவை நான் முடிச்சிடுறேன். ஓகே, மீண்டும் அடுத்த நேரில் சந்திக்கும் உங்களுடைய பெறுவது நான் உங்கள் ஆனந்த் சார். நன்றி, வணக்கம். யாராவது ஒருத்தர் thanks சொல்லுங்க, அப்படியே முடிச்சிடலாம். போங்க, உங்க வேலையை போய் பாருங்கப்பா. நீங்களும் உங்க வேலையை பார்க்கணும், நானே என் வேலையை பார்க்கணும். உங்கள் சிறப்பான பணிகள் தொடர என்னோட வாழ்த்துக்கள். நன்றி, மிக்க நன்றி. Counselling Chennai or own district. ஆசிரியர் தேர்வு வாரியமும் சம்பந்தப்பட்ட பயனர் துறைகள் உங்களுக்கு கடிதம் வழியாக செய்திகள் அனுப்புவார்கள். மாவட்டத்தோட சிஇஓ ஆஃபீஸில் இருக்குமா, டிஆர்பியில் இருக்குமா, சென்னை போனோமான்றது கடிதம் வாயிலாகவும் உங்களுக்கு இமெயில் வழியாகவும் செய்திகள் வந்துவிடும். அதனால don't worry Ramachandran sir. Okay teachers, நன்றி, வணக்கம். யாதும் ஊரே யாவரும் கேளீர்.